கும்பம் ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதியன்று சனி தன்னுடைய ஆட்சி வீடான கும்பம் ராசியிலிருந்து மீனம் ராசிக்குள் குருவின் வீட்டிற்குள் நுழைந்து பயணிக்கவிருப்பதால் உங்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகளில் மாறுதல்கள் ஏற்படுகின்றது என்பதை பார்ப்போம். கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய சனி கடந்த இரண்டரை ஆண்டுகளாக ஏழரை சனி காலகட்டத்தில் கடினமான காலகட்டமான ஜென்மசனி காலகட்டமாக உங்களுக்கு சஞ்சரித்துக் கொண்டிருந்தார். இந்த சனி பெயர்ச்சி காலகட்டத்தில் சனி உங்களுடைய ஜென்மராசியை விட்டு விலகி ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திற்குள் நுழைகிறார். உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த ஜென்மசனி காலகட்டத்தை ஒப்பிடும்போது தற்போது இருக்கக்கூடிய பாதசனி காலகட்டம் என்பது மிகப்பெரிய அளவிலான சிரமங்களை கொடுக்காது. தவிர நல்லபல சிறப்பு வாய்ந்த நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் குடும்பத்தில் மகிழ்ச்சியையும் இனிமையும் நிறைந்து அள்ளிக் கொடுக்கும். வானியலில் இருக்கக்கூடிய கிரகங்களிலேயே மூன்று சுபபார்வைகளை கொண்ட கிரகம் என்று பார்க்கின்றபோது குரு செவ்வாய் போன்ற இரண்டு கிரகங்களை தவிர வலிமை வாய்ந்த கிரகமான சனிக்கும் மூன்று சிறப்பு பார்வைகள் உண்டு. குரு பார்க்கின் கோடி நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் உண்டு, கோடி தோஷங்கள் விலகும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களுக்கு நல்ல மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகி இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் வருகின்ற மே மாதத்திலிருந்து குருவின் சுபபார்வை உங்களுடைய ஜென்மராசிக்கு அதீதமாக கிடைக்கப் போகிறது என்பது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டம் ஆகும். இந்த தருணத்தில் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனியின் சுபபார்வைகளும் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்கும் எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்கும் பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்கும் பலமாக கிடைக்கிறது. சனி இரண்டில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானத்திலும் அஷ்டமஸ்தானத்திலும் லாபஸ்தானத்திலும் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனியின் பார்வை பதிந்து பலப்படுவதால் நிச்சயமாகவே பல்வேறு விதங்களான இடர்பாடுகள் சங்கடங்கள் கஷ்டநஷ்டங்கள் என அனைத்தும் இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நீங்கி நன்மைகளும் முன்னேற்றங்களும் இனிதாக நிறைந்து கிடைப்பதற்கான அற்புதமான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வருகிறது என்பதை தீர்க்கமாக உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய சனி உறுதி செய்கிறார். உங்களுடைய ராசிநாதனான சனி உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானமான நான்காம் இடத்தை பார்ப்பதால் கல்வி சார்ந்த விஷயங்களில் அபாரமான முன்னேற்றங்கள் உண்டு. புதிதாக வீடு நிலம் வீட்டுமனை சொத்து வண்டி வாகனங்கள் பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் என அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. பழைய வாகனங்களை விற்பனை செய்துவிட்டு புதிய சொகுசான விலை உயர்ந்த வாகனங்களை வாங்க முடியும். தாய் தாய் வழிவந்த உறவுகள் உங்களுக்கு மனதிற்கு மகிழ்ச்சியை திருப்தியை அளிக்கக்கூடிய விதத்தில் அற்புதமாக அருமையாக ஒற்றுமைகள் பலம் பெறக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. பல்வேறு விதங்களில் மீண்டு வர முடியாமல் பல்வேறு சிரமங்களை சிக்கல்களை சந்தித்துக் கொண்டிருந்த கும்பம் ராசி கும்பம் லக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு கஷ்டப்பட்டு அவதிப்பட்டு கொண்டு நொந்து நூலாய் போய்க் கொண்டிருந்த உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த எல்லா விதமான சிரமங்களிலிருந்தும் வெளியில் வரக்கூடிய நேரமென்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களுடைய ராசிநாதனான சனி துல்லியமாக நல்லபல சிறப்பு வாய்ந்த மாற்றங்களை உருவாக்கிக் கொடுக்கிறார். வியாபாரம் உத்தியோகம் தொழில் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் எதிர்பார்க்கின்ற நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் பணவரவுகளும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரும்.
சனி ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தை பார்த்து பலப்படுத்துவதால் பல்வேறு விதங்களான உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த ஆரோக்கிய தொந்தரவுகளிலிருந்து வந்த சிரமங்கள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். உங்களுடைய உடல்நல ஆரோக்கியம் உங்களுடைய மனதிற்கு திருப்தி மகிழ்ச்சியை அள்ளிக் கொடுக்கும். மிகப்பெரிய அளவிலான சிரமங்களும் சிக்கல்களும் நஷ்டங்களும் பாதிப்புகளும் ஏற்படாத விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களை கண்டிப்பாகவே உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கிறார். நீங்கள் எதிர்பார்ப்பதை விட பன்மடங்கு பாதிப்புகளை நீக்கி உங்களுக்கு நன்மைகள் நிறைந்த சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் நீங்கள் மகிழ்ச்சி அடையக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான சுபவிசேஷ நிகழ்வுகளையும் சிறப்பாக சந்திக்க முடியும். பூர்வீக சொத்துக்களில் மட்டுமில்லாமல் பல்வேறு விதங்களான சிக்கல்கள் அஷ்டமஸ்தானத்தை சனி பார்வையிடுவதால் விலகும். சனி இரண்டில் அமர்ந்து கொண்டு லாபஸ்தானத்தை பார்ப்பதால் நிச்சயமாகவே புதிய வியாபாரம் புதிய தொழில் துவங்க முடியும். உங்களுடைய வியாபாரம் உத்தியோகம் தொழில் ரீதியாக நிரந்தரமான வாய்ப்புகளை பெறக்கூடிய அதிர்ஷ்டயோகங்கள் கிடைக்கிறது. எதிரிகளாக இருந்த பலர் நண்பர்களாக மாறுவார்கள். அனுகூலம் இல்லாமல் தோல்வியை சந்தித்து வந்த பல பணிகள் இந்த நேரத்தில் அனுகூலமாக அமையும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு ஊதிய உயர்வு உள்ளிட்ட நல்ல மாற்றங்களை சந்திக்கலாம். உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்திற்குள் நுழைந்து சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் குதூகலமும் ஆனந்தமும் மகிழ்ச்சியும் நிறைந்து கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் அற்புதமான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களையும் வாய்ப்புகளையும் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ராசியின் அதிபதியான சனி அள்ளி கொடுக்கிறார். சனி கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ராசிநாதனாக இருப்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்கும் அதிபதியாக விரயாதிபதியாக திகழ்கிறார். விரயாதிபதியாக இருக்கக்கூடிய சனி உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த தருணத்தில் உங்களுடைய வீண் விரய செலவுகள் அனைத்தும் சுபச்செலவுகளாகவும் முதலீடுகளாகவும் மாறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கிறார். கும்பம் ராசிக்காரர்களான நீங்கள் ஏழரை சனி காலகட்டத்தில் கடந்த ஐந்து ஆண்டுகளில் பல்வேறு விதங்களான கஷ்டநஷ்டங்களையும் இழப்புகளையும் கண்டங்களையும் காயங்களையும் சந்தித்து நொந்து நூலாய் போய்க் கொண்டிருந்த உங்களுக்கு இனி நிச்சயமாகவே அவ்வாறான பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் காரிய தாமதங்கள் தடைகள் போன்ற எல்லாவிதமான கஷ்டநஷ்டங்களும் விலகும். என்பது மட்டுமில்லாமல் சிறப்பு வாய்ந்த நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் பணவரவுகளும் நிறைந்து கிடைப்பதற்கான அற்புதமான அதிர்ஷ்டங்களை நீங்கள் சந்திப்பதற்கான சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களை தேடி வருகிறது என்பதை துல்லியமாக தீர்க்கமாக உங்களுக்கு ராசிநாதனாக திகழக்கூடிய சனி எடுத்துக்காட்டுகிறார். இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டத்தில் சனி உங்களுக்கு பாதசனியாக பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் ஜென்மசனி காலகட்டத்தில் இழந்த அனைத்தையும் மீட்டெடுக்க முடியும். என்பது மட்டுமில்லாமல் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்றங்களையும் சந்திக்க முடியும். ஏழரை சனி காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவிலான பாதிப்புகளை சிரமங்களை சந்தித்து வந்த உங்களுக்கு கண்டிப்பாக அவை அனைத்தும் நீங்கி சிறப்பு வாய்ந்த நல்லபல வளர்ச்சிகளிலும் முன்னேற்றங்களையும் நிறைந்து உங்களுடைய வாழ்க்கையில் சந்திப்பதற்கான யோகங்களை நிச்சயமாகவே கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் திருப்தியும் நிறைந்து கிடைக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நிகழ்வுகளை நன்மைகள் நிறைந்தவைகளாக உங்களுக்கு சனி மாற்றிக் கொடுக்கிறார்.
சனி கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான கஷ்டநஷ்டங்கள் சிரமங்கள் சிக்கல்கள் போன்ற அனைத்துமே நிச்சயமாகவே நீங்கி சிறப்பு வாய்ந்த அருமையான நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நன்மைகளும் பணவரவுகளும் நிறைந்த வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த நேரத்தில் உங்களை தேடி வருகிறது என்பதை தீர்க்கமாகவும் துல்லியமாகவும் உங்களுடைய ராசிநாதனான சனி தெளிவுபடுத்துகிறார். எனவே உங்களுக்கு இந்த நேரத்தில் மகிழ்ச்சியும் மனநிம்மதியும் மனதிருப்தியும் இனிதாக நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி ஏழரை சனி காலகட்டத்தில் ஜென்மத்தில் அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய தருணங்களில் இருந்து உங்களுடைய ஜென்மராசியை விட்டு விலகி தற்போது ராசிக்கு இரண்டாம் இடத்திற்குள் நுழைந்து சஞ்சரிப்பது சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அற்புதமான மாற்றங்களை உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த கிரக அமைப்பாகத்தான் திகழ்கிறது. கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய ராசிநாதனான சனி ஜென்மராசி எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானம் போன்ற இடங்களில் சஞ்சரிக்கும் போதும் ஏழாம் இடமான கண்டசனியாகவும் அர்த்தாஷ்டமசனியாக நான்காம் இடத்தில் பயணிக்கும்போது மிகப்பெரிய அளவிலான சிக்கல்களையும் சிரமங்களையும் கஷ்டநஷ்டங்களையும் ஏற்படுத்துவார். எனவே இந்த சனி பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய ஜென்மராசியை விட்டு விலகுவதால் பாதசனியாக தனஸ்தானத்திற்குள் குடும்பஸ்தானத்திற்குள் வாக்குஸ்தானத்திற்குள் அமர்ந்து பயணித்துக் கொண்டிருப்பதால் நிச்சயமாகவே இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான சிக்கல்கள் சிரமங்கள் அடித்து நொறுக்கப்படக்கூடிய சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக தான் அமைந்துள்ளது என்பதை உறுதியாக உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி தெளிவுபடுத்துகிறார். இந்த சனி பெயர்ச்சி காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனியின் இந்த மாற்றம் என்பது மிகப்பெரிய அளவிலான வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகங்களை வாரி வழங்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த கிரக அமைப்பாக கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைந்துள்ளது. கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு வானியலில் இருக்கக்கூடிய எல்லா கிரகங்களிலேயே சனிதான் நடுநிலை தவறாத நீதி தவறாத நீதிமானாகவும் நியாயஸ்தராகவும் செயல்படக்கூடியவர். இப்படிப்பட்ட சனி கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய ஏழரை சனி காலகட்டத்தில் கடுமையான காலகட்டமான ஜென்மசனி காலகட்டத்தை முடிவு செய்வதால் ஜென்மசனியின் ஆதிக்கம் முடிந்துவிட்டதால் அற்புதமான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை நிச்சயமாகவே கும்பம் ராசிக்காரர்களான நீங்கள் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் நிறைந்து உண்டு. ஏழரை சனி காலகட்டத்தின் முதல் ஐந்து ஆண்டுகளில் சந்தித்துக் கொண்டிருந்த இழந்த மிகப்பெரிய அளவிலான இருந்து கொண்டிருந்த சிக்கல்கள் சிரமங்கள் கஷ்டநஷ்டங்கள் போன்ற எல்லாவிதமான பிரச்சனைகளும் நிச்சயமாகவே இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கட்டுப்பாட்டுக்குள் வரும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுக்கு ஏற்படக்கூடிய சிக்கல்கள் சிரமங்கள் போன்றவற்றை நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான ஆற்றல் அதிகரிக்கும். ஏனெனில் கடந்த ஐந்து வருடங்களில் சனி உங்களை நன்கு பதப்படுத்தி ஆற்றல்களை அதிகரித்து இருந்திருப்பார். இந்த காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பாகப்பிரிவினை பிரச்சனைகள் நீதிமன்ற வழக்குகள் போன்ற பல்வேறு விதங்களான சிக்கல்கள் சிரமங்கள் இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டத்தில் நிச்சயமாகவே கட்டுப்பாட்டுக்குள் வருவதோடு மட்டுமில்லாமல் அவைகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாகவும் அனுகூல பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடியதாகவும் அமையும்.
கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய மனநலத்திலும் உடல்நலத்திலும் தெம்பு, புத்துணர்ச்சி, தைரியம், துணிச்சல், உத்வேகம் பிறக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான ஆற்றல்களை உங்களுக்கு நிறைந்து சனி அள்ளிக் கொடுக்கிறார். இந்த காலகட்டத்தில் தொடர்ச்சியாக அடுக்கடுக்காக கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு எல்லா விதமான விஷயங்களிலும் வெற்றிமேல் வெற்றிகள் கைகூடி வருவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களையும் வாய்ப்புகளையும் உங்களுடைய ராசிக்கு ஒன்றாம் இடமான ஜென்மத்தை விட்டு விலகி ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திற்குள் பாதசனியாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனி மிகச்சிறப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இந்த மாதிரியாக சனி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் கும்பம் ராசிக்காரர்களான நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான உச்சநிலைக்குச் செல்ல முடியும். கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கொடுப்பதாக இருந்தாலும் கெடுப்பதாக இருந்தாலும் உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய சனிக்கு நிகர் வேறு எந்த கிரகமும் இல்லை என்று சொல்லக்கூடிய விதத்தில் பிரம்மாண்டமான நல்லபல நன்மைகளை இந்த தருணத்தில் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். சனி கொடுக்கக்கூடிய சொத்து அழியா சொத்து, பல தலைமுறைகளுக்கு வரக்கூடிய விதத்தில் பொன்களையும் பொருள்களையும் சனி உங்களுக்கு வாரி வழங்க இருக்கிறார். ஏனெனில் நடுநிலை தவறாத நீதி தவறாத நீதிமானாக நியாயஸ்தராக இருக்கக்கூடியவர் சனி. இப்படிப்பட்டவர் நியாயமாகவே உழைப்பு உழைப்பு என்றே செயல்படக்கூடிய கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ராசிநாதனாக இருப்பதாலும் நீங்கள் மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களை சந்திக்கக்கூடிய அதிர்ஷ்டயோகங்கள் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் செய்யக்கூடிய பாவபுண்ணியங்களுக்கு ஏற்றவாறு பலன்களை அள்ளிக் கொடுப்பார் சனி. எனவே கும்பம் ராசிக்காரர்களான நீங்கள் ஏழரை சனி காலகட்டத்தில் இறுதித் தருவாயில் இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் பிரம்மாண்டமான அதிரடியான அபரிவிதமான மாறுதல்களையும் நன்மைகளையும் கண்டிப்பாகவே கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு வாரி வழங்குவார். இந்த சனி பெயர்ச்சி காலகட்டத்தை மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள ஒருமுறை திருநள்ளாறு சென்று சனீஸ்வரனை வழிபாடு செய்யுங்கள்.